ஆரோக்கியமா வாழணும்னு நினைக்கிறோம்.
எனவே தமிழக அரசும் இஸ்ரோவும் இணைந்திருக்கிறது.
ஆனா டெய்லி காலையில எந்திரிச்சுனையும் நம்ம நுர வரக்கூடிய ஒரு பேஸ்ட் எடுத்து நம்ம யூஸ் பண்றோம்.
மத்திய அரசுடைய நிறுவனங்களும் இந்த விழாவோடு இணைந்து இந்த விழாவை எல் ஜெயராமன் அவர்களை பெரும்போற்றுகிற வகையில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் பெருமை கொள்கிறோம்.
ஸோ அது டெய்லி ரெண்டு சொட்டாவது உள்ள வந்து நம்ம கட்டாயம் விழுங்குவாங்க. அது அவ்வளோ உடம்புக்கு வந்து கேடு விளைவிக்கும். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு நாலு வகையான பொருட்கள், கிராம்பு, புதினா, தேங்காய் எண்ணெய், கருப்பட்டி, இது நாலு தான் பேஸ்.
உங்களை பார்த்து பேசுவதில் பெருமை கொள்கிறோம். இந்த விழா மேலும் சிறக்க தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கத்தின் ஒருங்கிணைப்பு தமிழக சார்பு விவசாய சங்கத்தின் சார்பில் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.
இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும் இதோட அந்த ஃபோம் வந்து கொஞ்சம் கூட வராது. ஸோ அந்த ஃபோமுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயை வந்து உள்ள வந்து மிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ரஷ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். இது வந்து நீங்க விழுங்கினாலும் எந்த விதமான கேடும் வராது. ஏன்னா இந்த நாலு பேசிக் பொருட்களோட ஒரு பன்னெண்டு வகையான மூலிகையும் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
உரை யாழ்மொழியில் நடைபெறுவதற்கு இலக்கிய ஐயா மருதவாணி
இதனுடைய அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பல்வலி, ரத்த கசிவு, பல் சொத்தை, இந்த மூணுமே நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும்.
ஐயா பாண்டியன் வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய
மெயினா வந்து இது விழுங்கினாலும் குழந்தைகள்ல இருந்து நீங்க இது கொடுத்தாலும் எந்தவித பிரச்சனையும் வராது.
ஒரு உரையாற்றி ஒரு மாற்றத்தை தேவைதான் மக்கள் மத்தியில் எடுத்து வருகின்ற உணர்வை திரு
நமக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். ஏன்னா பவுடர் மாதிரி ஃபார்ம்ல நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது விளக்குறதுக்கு எல்லாத்துக்குமே கன்வீனியன்ட்டா இருக்காது. பட் இது பேஸ்ட் ஃபார்ம்ல இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். ஆயில் புல்லிங்கும் நீங்க வந்து பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணலாம்.
மிகச்சிறந்த அழகிய கலை பொருள் வடிவமாக இந்த மேடை வழிந்து கொண்டிருக்கிறார்கள்.
Nine double four two seven six eight four eight four அப்படிங்கிற நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அவர்களுக்கு மேடை சிறப்பு செய்ய